அன்பான தோழிகளுக்கு வணக்கம். Welcome to Madhavaram kitchen. நான் உங்கள் சாரதா சுந்தர பிரகாசம். இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு லட்டு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான லட்டு. முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்தி. அது வந்து இது வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட, அந்த ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட இதை வந்து டெய்லி வந்து ஒரு லட்டு கொடுத்து அனுப்பலாம். ஒரு லட்டு, ரெண்டு லட்டு ரொம்ப ஹெல்த்திங்க இது. இதுக்கு வந்து நான் வந்து ட்ரை நட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இது மூணும் ட்ரை நட்ஸு. முந்திரி, பாதாம், வேர்க்கடலை, இது மூணும் ட்ரை நட்ஸு. இது ரெண்டும் பல்சஸ், உளுந்து, முழு உளுந்துங்க இது. நீங்கள் கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம் தோலோட, அது கூட நல்லா தான் இருக்கும். அப்புறம் இது வந்து பொடிச்சக்கடலை. இப்போது இது எல்லாத்தையும் நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் அரைச்சி அதோட ஹெல்த்தியாக வந்து நான் வந்து சர்க்கரை சேர்க்க போகிறது இல்லை, வெள்ளை சர்க்கரை சேர்க்காம நாட்டு சர்க்கரை சேர்த்து ஒரு லட்டு பிடிக்க போகிறேன். இந்த லட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது, பெரியவங்க கூட சாப்பிட்லாம். இது நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்கிறதால எல்லா வயசில் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்ஸும் ஒரு லட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ஆசையாக இருந்தால் ஒரு லட்டு சாப்பிட்லாம். நல்லா இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இதை வந்து நம்ம இந்த 5 நட்ஸையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு நம்ம உளுந்தை வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இதுதான் வந்து நமக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இது வந்து நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கருக விடக்கூடாது, ஆனால் ப்ரௌனாக நல்லா ஃப்ரை ஆகணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து லட்டு சாப்பிடும்போது வாயில் ஒட்டாமல் வரும். இல்லைன்னா உளுந்து வறுபடலைன்னா உங்களுக்கு வாயில் ஒட்ட ஆரம்பிக்கும். அதனால் நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இதை ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் நல்லா எல்லா பருப்பும் ஒரே கலரில் வர மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ லைட்டாக கலர் மாதிரி இருக்குங்க. ரொம்ப இது வந்து எல்லாமே எல்லாம் ஒரே ஈவனாக, எல்லா பருப்பும் ஒரே ஈவனாக ப்ரௌன் ஆயிடணும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து வாயில் ஒட்டாமல் வரும் லட்டு. இல்லை லட்டு சாப்பிடும்போது வாயில் ஒட்டாது. இல்லைன்னா வந்து அப்படியே பல்லில் போய் ஒட்டிக்கோங்க. உளுந்து இல்லை, அது பிசு பிசுன்னு பல்லில் ஒட்டிக்கும். அதனால் நல்லா ஃப்ரை பண்ணணும் இதை. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறிட்டு வருது. கொஞ்சம் பொறுமையாக தான் இந்த உளுந்தை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக வறுக்கணுங்க. மற்றதெல்லாம் ஈஸியாக ஃப்ரை பண்ணிடலாம்.
நம்ம நினச்சோம்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இந்த லட்டு பண்ணிடலாங்க. இந்த உளுந்து மட்டும் ஒரு 10 நிமிஷம் ஆகும் அது ஃப்ரை பண்ணுறதுக்கு. மற்றதெல்லாம் கடகடன்னு ஃப்ரை ஆகிடும். வேர்க்கடலை மட்டும் வறுத்துட்டு தோல் எடுத்துடணும். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் கலர் மாறிக்கிட்டே வருது, உளுந்து வறுபட்டுக்கிட்டே வருது. இதை பாருங்க, நல்லா ப்ரௌனாக வறுபட்டுடுச்சுங்க. எல்லாம் ஒரே ஈவனாக வறுபட்டுடுச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். எனக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் ஆச்சுங்க இது வறுக்கிறதுக்கு. நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்ததால் கொஞ்சம் மறுபடியும் லோ ஃப்ளேமில் கூட நான் வச்சுட்டேன். ஏன்னா கொஞ்சம் கருகிற மாதிரி இருந்தது, அதனால். இப்போது இதை வந்து நம்ம இந்த தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. இப்போது உடச்சக்கடலை இதெல்லாம் கடகடன்னு ஃப்ரை ஆகிடும் நமக்கு. உடச்சக்கடலையை ஃப்ரை பண்ணலன்னா கூட பரவாயில்லைங்க. ஆனால் ஃப்ரை பண்ணால் அது ஒரு நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்கும். அதனால் நம்ம அரைக்கும்போது ஒரு கடகடன் நல்லா சாதாரணமாகவே நல்லா அரைப்பட்டுரும் உடச்சக்கடலை. அவ்வளோதாங்க. லைட்டாக வறுத்தா போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம் உடச்சக்கடலையை. இப்போது இதையும் நம்ம இதில் கொட்டிடலாம். இந்த ஆறட்டும். இப்போது முந்திரி பருப்பு எல்லாம் கிராம் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் 100 கிராம்ஸ் இருக்குங்க. உளுந்து 100 கிராமு எல்லாமே ஒரே அளவை நம்ம எடுத்துக்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த லட்டு. இதில் எல்லாமே நல்ல பொருட்கள் சேர்த்ததால் நமக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. எல்லா வயசில் இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி செஞ்சு வச்சுட்டு டெய்லி காலையில் கூட நீங்கள் அவங்களுக்கு காலையில் ஒரு லட்டு கொடுக்கலாம். அவ்வளோதாங்க, முந்திரியும் வறுபட்டுடுச்சு. இப்போது நம்ம இதையும் இதில் போட்டுக்கலாம். முந்திரியும் வறுபட்டுடுச்சு. இப்போ பாதாம் அவ்வளோதாங்க, பாதாமும் வறுபட்டுடுச்சுங்க. இப்போது இதையும் நம்ம இதில் கொட்டிக்கலாம். பாதாம் தோலோடவே சேர்த்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவ்வளோதான். இப்போது வேர்க்கடலையை வறுத்துக்கலாங்க. வேர்க்கடலை மட்டும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கணும். வறுத்துட்டு அது தோல் எடுக்கணும். ஆறுனப்புறம் தோல் எடுத்துடணும். வேர்க்கடலையை வறுத்துக்கலாம். வேர்க்கடலை ஒரு 5 to 6 மினிட்ஸில் ஃப்ரை ஆகிடுங்க. அது ஒன்றும் கஷ்டமே இல்லை. இல்லை உளுத்தம்பருப்பு தான் கொஞ்சம் லேட் ஆகும். வேர்க்கடலையும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இது பாருங்கள், பட்டு பட்டுன்னு ரெண்டாக உடையுது, தோலும் பிரியுது. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம அதை எடுத்துட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சிட்டோம்னா தோல் அழகாக வந்துடும். தோல் எடுத்துட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நம்ம அதுக்குள்ளே இந்த பருப்பெல்லாம் கூட ஆறிடும், நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். எல்லாமே நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆனால் தான் உங்களுக்கு வந்து லட்டு சாப்பிடும்போது நல்ல மணமாக இருக்குங்க. ஒன்று சரியாக வறுபடலன்னா கூட உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்காது. அவ்வளோதாங்க, வேர்க்கடலையும் ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போது இதை எடுத்து அதை முறத்தில், இந்த ஸ்டீல் முறத்தில் போட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆறினப்புறம் தோலை உரிச்சிட்டு வெளியில் கொண்டு போய் உடச்சிட்டு வந்துட்டேன்னா அவ்வளோதாங்க. வேர்க்கடலை வறுபட்டுடுச்சுங்க. அதுதான். இப்போது இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறினப்புறம் நம்ம தோல் எடுத்துட்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம்.
இப்போது வேர்க்கடலையும் தோல் எடுத்துட்டேங்க. இந்த பாருங்கள், க்ளீனாக தோல் எடுத்து இப்போ இதையும் இதில் போட்டுடலாம். இப்போது எல்லாமே வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போது நம்ம வந்து இதில் மிக்சியில் போட்டு தூள் பண்ணிக்கலாங்க. பெரிய ஜாருன்றதால நான் மொத்தமாக போட்டேன். சின்ன ஜார் இருந்தால் 2 தடவை போட்டுக்கோங்க நீங்கள். போட்டாச்சு. இப்போ வந்து இது கூட நம்ம ஒரு 5 ஏலக்காயை இதில் போட்டுடுறேன். போட்டுட்டு இதை நம்ம கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாங்க. இதை பாருங்கங்க, அரைச்சிட்டேன். நல்லா நல்ல மணமாக இருக்குங்க. எல்லா பருப்பும் சூப்பராக மணமாக நல்ல மணம் வருது. இதை பாருங்க, இந்த மாதிரி அரைச்சிட்டு இப்போ வந்து நம்ம இந்த கப்பால் 5 கப்பு நட்ஸ் எடுத்தோம் இல்லைங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து 2.5 கப்பு வெல்லம். உங்கள்கிட்ட நயமான வெல்லம், கல் மண் இல்லாத வெல்லமாக இருந்ததுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இப்போ வந்து ஜாகரி பவுடர்னு வருது இல்லைங்க, அதான் நாட்டு சக்கரை மாதிரி, அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதை தான் நான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். இதால் வந்து நான் வந்து 2 கப்பு 2.5 கப்பு போட போகிறேன். இந்த பாருங்க, ஒரு கப்பு, இன்னொரு கப்பு போட்டேன். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம இதை ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணால் தேவைப்பட்டால் இன்னொரு அரை கப்பு போட்டுக்கலாங்க. ஏன்னா இதுவே போதும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஓ, அரைச்சிட்டு வந்துட்டோங்க. இது இந்த 2 கப்பு வெல்லமே கரெக்டாக இருக்குங்க ஸ்வீட்டு. நீங்கள் நிறைய ஸ்வீட் சாப்பிட்றவங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னொரு அரை கப்பு வேணால் போட்டுக்கலாம். எனக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போது இதிலவே நம்ம லட்டு பிடிக்கலாம். ஆனால் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் நெய்யை காய்ச்சி ஊற்றி அதுக்கப்புறம் பிடிக்க போகிறேன். அதுக்காக நான் இந்த பக்கம் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் சூடானதும் நம்ம வந்து ஒரு 4 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய்யை சூடாக்கி 3 4 5 ஸ்பூன் நெய் நல்லா சூடானதும் ஊற்றிட்டு கலந்துட்டு பிடிக்கலாங்க லட்டு. அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கிடைக்கும். அப்படியே கூட பிடிக்கலாம், நல்லாயிருக்கும். அதில் நமக்கு வந்து வேர்க்கடலையும் ஆயில் வரும், இது என்ன முந்திரியிலையும் வந்து ஆயில் வரும். ஆனால் கூட கொஞ்சம் நெய் விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்காக நான் வந்து நெய்யை வந்து சூடாக்கியிருக்கேன். நெய் சூடாயிடுச்சுங்க, இது ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் கிளறி விட்டோம்னா இந்த நெய் எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம கையால் பிசைஞ்சு லட்டு பிடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த லட்டு, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போது நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாங்க. இது பாருங்க, குட்டி குட்டி லட்டு, சின்ன சின்ன லட்டாகவே பிடிக்கலாம், ரொம்ப பெருசு பெருசாக வேண்டாம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு தான் கருப்பாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் அருமையாக இருக்கும். 5 நட்ஸு போட்டிருக்கோம் இதில். இதே மாதிரியே எல்லா லட்டும் செஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், லட்டு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க இந்த லட்டு. இது வந்து இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தி பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சில பேர் வந்து காலையில் எந்திரிக்கும் போதே உடம்பு வலியாக இருக்குது அப்படி சொல்லுவாங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கள நிறைய பேர் நான் கேட்டிருக்கேன், காலைல எந்திரிக்கும் போதே உடம்பு வலிக்குதுக்கா, என்னால் எந்திரிக்கவே முடியல, கை காலெல்லாம் வலிக்குது, முட்டி வலிக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி டெய்லி இந்த லட்டு செஞ்சு வச்சுக்கிட்டு டெய்லி ஒரு லட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்பு வலியே இருக்காது. ஏன்னா இதில் இருக்கிறதே எல்லாமே ஹெல்த்தி பொருட்கள் தான். உளுத்தம்பருப்பு இடுப்பு எலும்புக்கு அவ்வளோ நல்லது உளுத்தம்பருப்பு. சாதாரணமாக பெண் குழந்தைங்க வந்து ஏஜ் அட்டன் பண்ணாவே நம்ம வந்து உளுந்து வடை, உளுந்தில் களி, உளுந்தில் லட்டு அதை தான் செஞ்சு கொடுப்போம். அப்படி அது உளுந்து. அதுக்கப்புறம் வேர்க்கடலை உடம்புக்கு ரொம்ப நல்லது. முந்திரி பாதாம் ரொம்ப நல்லது. எலும்பு எல்லாமே வந்து இதில் இருக்கிறது எல்லாமே உடம்புக்கு சத்தானது தான். அப்புறம் வந்து உடச்சக்கடலை, உடச்சக்கடலையும் ரொம்ப நல்லதுங்க. ப்ரோட்டீன், அதில் ப்ரோட்டீன் நிறைய இருக்குது. இது வந்து ஹைலி ப்ரோட்டீன் லட்டு ரொம்ப. அப்புறம் இல்லாமல் நம்ம வந்து வெள்ளை சர்க்கரை இதில் மெயினாக சேர்க்கலை. நம்ம வந்து ஹெல்த்தியான முறையில் நாட்டு சர்க்கரை போட்டு செஞ்சுருக்கோம். நெய் கொஞ்சம் ஊற்றிருக்கோம். அதனால் ரொம்ப ஹெல்த்தியான லட்டு இது. எல்லாருமே சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செய்யும்போதே ஒரு லட்டு 2 லட்டு சாப்பிட்டேன் செய்யும்போதே. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது பாருங்க, செம்மையாக இருக்குது. நம்ம போட்ட எல்லாமே எல்லா பருப்புமே ஃப்ளேவர் நல்லா தெரியுது. ஏலக்காய் போட்டிருக்கோம், அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ப்ளீஸ் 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 சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.